உத்தரப்பிரதேசத்துலேயோ ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேசத்துலேயோ இந்த மாநிலங்கள்லாம் மூன்றாவது மொழி எது? அப்படி ஏதாவது இருக்கா? அது ஏன் வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தில் மட்டும் மூன்றாவது மொழி கற்றே தீர வேண்டும் என்று எதுக்கு அடம் பிடிக்கிறீங்க? மத்திய அரசாங்கம் எதுக்கு அடம் பிடிக்குது? தேவைப்பட்டால் எத்தனை மொழியை வேண்டுமானாலும் தேவை இருக்கிற போது மனிதர்கள் கற்றுக்கொள்ள தான் செய்கிறார்கள். இப்போ வட இந்தியாவிலேருந்து லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. அவங்க பூரா தமிழ் பேசுகிறான். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போனாவோ, கட்டுமான பணிகள் இருக்கிற இடத்துக்கு போனாவோ, மற்ற இடத்துக்கு போனாவோ அவங்க தமிழை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய தேவை இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சார்ந்து இந்த மொழியை அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பம்பாய்க்கு போனவங்க, டெல்லிக்கு போனவங்க, மற்ற இடத்துக்கு போனவங்க, அங்கே இருக்கிறவங்களோட ரொம்ப சிறப்பாக ஹிந்தி பேசுகிற தமிழ்நாட்டை சார்ந்தவங்களே எனக்கு தெரியும். அது வந்து இயல்பான ஒன்றாக எத்தனை மொழிகள் என்றாலும் மனிதனுக்கு தேவையை ஒட்டி கற்றுக்கொள்வது என்பது வேறு. எந்த ஒரு மொழியை கற்றுக்கொள்வதையும் கட்டாயப்படுத்துவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை.